பேஜ மதியா பேஜ மதியா
இது நான் நினைக்கிறேன் ஏன் இப்படி
சச்சு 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 இங்க பிஞ்சு வா.
காய்க்கால தான் வச்சுக்கோங்க. காய் வாங்கி காய்க்கால தான்
உங்க குடிமக்கள் அப்படி.
மாநகர சபையினாலே இந்த முப்பதாம் தேதி துவக்கம் ஐந்தாம் தேதி வரை அதி மே மேதகு ஜனாதிபதி அவர்களுடைய பணிப்புரைக்கு அமைவாக என்வாயன்மெண்டல் வீக்கெண்ட் சுற்றாடல் வாரம் ஒன்றை நாங்கள் கொண்டாடி கொண்டு வருகின்றோம். நேற்றைய தினமும் சில நடவடிக்கைகளில் நாங்கள் ஈடுபட்டோம். இன்று எங்களுடைய ஊழியர்கள் ஹெல்த் பகுதியைச் சேர்ந்த நாற்பது ஊழியர்களும், ஒர்க்ஸ் பகுதியைச் சேர்ந்த பத்து ஊழியர்களும், ஆஃபீஸை சேர்ந்த இருபது உத்தியோகத்தர்கள் ஊழியர்களும் இணைந்து, அதோடு எங்களுடைய என்வாயன்மெண்டல் ஆஃபீஸர் காலையில் இருந்து எங்களுடன் இருந்து செயற்பட்டார். அதே போல் எங்களுடைய கல்லடி பொது சுகாதார பகுதி திட்டம் ஒன்று ஆரம்பிக்கிறதுக்கு இருக்கிறோம். எங்களுடைய இந்த செயற்திட்டத்தில் ஐந்தாம் நாள் மாநகர சபைக்கு பின்புறமாக மரநடுகை.
மேன்மை தங்கிய ஜனாதிபதி அவர்கள் இப்போது மிக கவனமாக இந்த சுற்றாடல் சம்பந்தமான விடயத்திலே மிக ஆணித்தரமான செயல்பாடுகளை முன்னெடுக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றார். இந்த காலநிலை மாற்றத்தினால் ஏற்பட்ட அதிகூடிய மழை வீழ்ச்சியினூடாக உங்களுக்கு தெரியும், கொழும்பு நகரம் உட்பட அதனுடைய பகுதிகள் அனைத்தும் மிக கடுமையாக பாதி பாதிப்படைந்துள்ளது. இதற்கு காரணம் மிக முக்கியமாக சுட்டி காட்டப்படுகின்ற ஒரு விடயம் வந்து இந்த கால்வாய்கள், கடலோடு சேர்கின்ற இடங்கள், அந்த சுற்றாடல் பகுதிகள் அனைத்துமே இவற்றினால் இது போன்ற பொருட்களினால் அடைக்கப்பட்டு தூர்ந்து போயிருக்கின்றதுதான் இந்த வெள்ளத்திலே இந்த நகரங்கள் மிதப்பதற்கு அடிப்படை காரணமாக இருந்தது. அந்த வகையிலே உண்மையாக நாங்கள் மிக நன்றியாக இருக்கின்றோம். மட்டக்களப்பு மாவட்டத்திலே மிக குறிப்பாக மாநகர சபையோருக்கும் ஏனைய பிரதேச ச சபைகளுக்கும், ஏனென்று சொன்னால் கடந்த காலங்களில் அவர்கள் மேற்கொண்ட மிக ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகளினால் இந்த வெள்ள அனர்த்தத்திலிருந்து ஓரளவுக்கு மட்டக்களப்பு மாவட்டம் தன்னை மீட்கக்கூடியதாக இருந்தது. இது மட்டுமல்ல, பல கால்வாய்கள், பல வெள்ள அனர்த்த நடவடிக்கைகளிலே இந்த மட்டக்களப்பு மாவட்டத்திலே நாங்கள் மிக அக்கறையாக செயல்பட்டதும் ஒரு காரணம். அதற்காக விசேடமாக பிராந்திய நீர்ப்பாசன திணைக்களம் உட்பட எங்களுக்கு அனுசரணை அளித்த அனைத்து நிறுவனங்களுக்கும், விசேடமாக யூஎன், ஐஓஎம் போன்ற நிறுவனங்களுக்கும் நாங்கள் நன்றியுடையவர்களாக இருக்க வேண்டும். இதிலே இன்று எங்களை ம மலை எங்களை மலைக்க வைக்கின்ற அளவுக்கு இன்று இந்த கழிவுப் பொருட்கள் சேகரிக்கப்பட்டுள்ளது. இங்கே ஏற்கனவே கமிஷனர் குறிப்பிட்டது போல உலகத்திலே ஐந்தாவது இடத்திலே நாங்கள் இருக்கின்றோம் இந்த கடற்கரை அசுத்தமாக இருக்கின்ற பகுதிகள் என்ற வகையிலே. இதிலே பல நடவடிக்கைகளை ஆரம்ப கட்டமாக நாங்கள் எடுத்திருக்கின்றோம். அதிலே ஒன்றுதான் இந்த வாவியை சுற்றி வர அதனுடைய எல்லைகளை எல்லையிடுவதும் அந்த பகுதிகளை பாதுகாப்பதும், அதே போல கடற்கரைகளை சுத்தமாக வைத்திருக்கின்ற ஒரு நடவடிக்கையும் ஏற்கனவே பல முறை கலந்துரையாடப்பட்டிருக்கின்றது. அதிலே மிக முக்கியமாக மாநகர சபை தன்னுடைய நடவடிக்கைகளை செம்மையாகவும் சிறப்பாகவும் முன்னெடுத்து செல்லுகின்றது. நான் நினைக்கின்றேன் ஜியோகிராபிக்கல் ஃபோரம் என்ன ஜியோகிராபிக்கல் ஃபோரம் அவர்களால் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. இலங்கையிலே சுத்தமான நகரமாக மட்டக்களப்பு நகரம் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றது, நேஷனல் ஜியோகிராபிக் ஃபோரம். எனவே இந்த வகையில் இதற்கு விசேடமாக நான் நன்றி சொல்ல வேண்டும். நான் இங்கே அரசாங்க அதிபராக வந்ததன் பின்னர் எனக்கு என்னுடைய உண்மையாக என்னுடைய நண்பர் உதயகுமார் இந்த மாநகர சபையை பொறுப்பேற்றதற்கு பிறகுதான் இந்த நகரத்தை அழகாகவும் செம்மையாகவும் சிறப்பாகவும் பேணி வருகின்றார். எனவே அந்த வகையிலே வருகின்ற சுற்றுலா பயணிகள் உட்பட வெளிநாட்டு தூதராலயங்களின் பிரதிநிதிகள் உட்பட, உதாரணத்துக்கு சொல்ல போனால் நான் நினைக்கின்றேன் வேர்ல்ட் பேங்க் உலக வங்கியின் பிரதிநிதி உட்பட அனைவருமே என்னிடம் கேட்டது, நீங்கள் எங்களிடம் மேலதிகமாக நிதியை கேட்கின்றீர்கள், ஆனால் உங்களுடைய நகரம் வந்து அழகான நகரமாக இருக்கின்றது, ஏன் அதிகமாக நிதியை கேட்கிறீர்கள்? அந்த அளவுக்கு அந்த நகர தோட்டம் பேணப்பட்டிருக்கின்றது. ஆனாலும் இன்னும் பல விடயங்கள் நாங்கள் செய்ய வேண்டிய விடயங்கள் நிறைய இருக்கின்றன. அவற்றை நாங்கள் மெல்ல மெல்லமாக செய்து கொண்டிருப்போம்.
மாநகர சபை ஆணையாளரும் அதை அதற்கான முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றார். இன்று கூட நாங்கள் அவர்களுடைய அந்த மாநகர திட்டமிடல் வர்த்தமானியிலே பிரசுரிக்கப்பட்ட அந்த திட்டமிடல் அந்த அந்த ரெண்டு வொல்யூம் வொல்யூம் ஒன் டூ அந்த ரெண்டையும் உலக வங்கிக்கும் தேசிய நேஷனல் பிளானிங் யூனிட்டுக்கும் இன்று நான் உத்தியோகபூர்வமாக அனுப்பி வைத்திருக்கின்றேன். இதே போல சில விடயங்களை முன்னெடுத்து கொண்டிருக்கின்றோம். இதிலே எந்த அளவுக்கு எங்களுக்கு வெற்றி கிடைக்கின்றதோ கிடைக்கவில்லையோ என்பது முக்கியமல்ல, ஆனால் எங்களுடைய முயற்சிகளை நாங்கள் செய்து கொண்டிருக்கோம். இந்த இந்த விடயம் வந்து நான் நினைக்கின்றேன் இந்த மாநகர சபையோடு நிற்காமல் தொடர்ந்து மற்ற பகுதிகளிலும் பிரதேச சபைகள் இதை முன்னுதாரணமாக கொண்டு முன்னெடுக்க வேண்டிய ஒரு விடயம் இந்த கடற்கரையை சுத்தமாக்குவது. தற்போது இந்த கல்லடி பீச்சுக்கு சுற்றுலாத்துறையிலே இருந்து ஃபோர்ட்டி மில்லியன் நாற்பது லட்சம் அலோகேஷன் நிதி விடுவிக்கப்பட்டிருக்கின்றது. நாங்கள் அந்த திட்டமிடலை மாநகர சபையோடு சேர்ந்து மேற்கொண்டு அதற்கான ஆவணங்கள் தற்போது தயாரிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. எனவே மேலும் மிகுதியையும் நாங்கள் கேட்டிருக்கின்றோம். நான் நினைக்கின்றேன் அவர்கள் அந்த நிதியை ஒதுக்கீடு செய்யும் போது அதை ஒரு சுற்றுலா பயணிகளும் அதே நேரம் சுற் சுற்றாடல் துறையும் பாவிக்கின்ற ஒரு இடமாக மாற்ற முடியும் என்று. எனவே இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக ஒழுங்கமைத்த ஆணையாளருக்கும் அவருடைய உதவி ஆணையாளர்.
இந்த நிகழ்வை சிறப்பிப்ப இந்த நிகழ்வை மக்களுக்கு தெரியப்படுத்தி மற்றும் சிறப்பிப்பதற்கு வருகை தந்த எங்களுடைய மாவட்ட அரசாங்க அதிபர் மற்றும் மண்முனை வடக்கு பிரதேச செயலாளர் மற்றும்.